ஹலோ.
ஹலோ,
சொல்லுங்க தலைவரே.
எப்படி இருக்கீங்க? காலையில கூப்பிட்டீங்க, நான் மருத்துவமனையில இருந்தேன், அதனால பேச முடியல.
சரி சரி. கண்ணுக்கா? கண்ணுக்கா?
ஆமாங்க, கண்ணுக்கு போயிருந்தேன்.
சரி சரி. இல்ல, அதாவது ஒரு பதிவு ஒண்ணு யாரோ அமுச்சு விட்டாங்க. இந்த
ஓ, நானும் பார்த்தேன். நான் போயிட்டு வந்தேன்.
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்னு யாரோ ஒரு வக்கீல் ஏதோ பேசி இது அமுச்சு டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு போல.
ஆ,
அதுல என்ன?
அவர் படிச்சவரா அவரு?
ஏங்க வக்கீல்னு போட்டுருக்குங்க கீழே, அப்புறம் படிக்காம எப்படிங்க வக்கீல் ஆயிருப்பாரு?
இல்ல, ஒரு வக்கீலு மாதிரி தெரியல. நானும் அந்த பதிவு பார்த்தேன். அந்த சக்கிலியர் தானே?
அதேதான்
அதான் நானும் பார்த்தேன்.
ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம். எனக்கு என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, 300 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்கார ஆட்சியில பண்ணுக்கும் பாலுக்கும் ரொட்டிக்கும் மதம் மாறியவன் போய் மதம் மாறி வெள்ளையரின் கழிவறைகளை கழுவி கொடுத்து அடிமை சேவகம் செய்த பறையர்கள் எப்படி வெள்ளையனுக்கு எதிராக போராடி இருக்க முடியும்?
ஆ, ம். ஓஹோ, அந்த பறையர் ரெஜிமெண்ட்டுக்கு அதுக்கு போன.
அதான் கக்கூச கழுவுனா நான் என்ன சொல்றேன், யோ நீ பறையனை பேசுறதுக்கு 1000 குறை சொல்லியா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் கருத்து அது.
ஆ, ஆ.
அதை கூட நீ பீல இருந்து தான் ஆரம்பிக்கணுமா?
ஏங்க, அது அவன் தொழில் இல்லைங்க.
உதாரணத்தை கூட பீல இருந்து தான் ஆரம்பிக்கிறான், அசிங்கமா இல்ல?
எங்க ஏங்க, அவனே வந்து நாயக்கர் மன்னர் காலத்துல அவன் மன்னர்கள் அந்த மன்னர் அந்த எப்படின்னா அவங்க கூட்டு வந்தாங்க அவங்கள. எதுக்கு கூட்டு வந்தாங்க அவங்கள? பீ அள்ளுறதுக்கு தானே கூட்டு வந்தாங்க. அவன் ராஜா தமிழ மாதிரி கக்கூஸ் போக முடியாது தூரம்லாம், எங்க ஏரி குளம் இது மாதிரி போக முடியாது.
கரெக்டு தலைவர.
அவன் என்ன பண்ணுவானுங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பண்ணுவானுங்க.
அது கரெக்டு தலைவர.
ராஜாங்க அதை அள்ளுறது தானே இவன் உங்களை கூட்டு வந்தான். அப்ப எங்க இருந்து இவன் வரலாறு தொடங்குதோ அங்க இருந்து தானே இவன் பேசுவான்.
ஏங்க, மனித கழிவுகளை மனிதன் கையால் அள்ளக்கூடாது, மிஷினை கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிக்கணும். உன்னை எவன்டா பீ வர சொல்றதுக்கு கம்பல் பண்றான்லாம் நம்ம பிரச்சனை பண்றோம், கேட்கிறோம்.
ஆமாங்க, நம்மளும் கேக்குறோங்க. ஒரு மனுஷனை போய் மனுஷனை விட்டு அள்ள சொல்றீங்களான்னு கேக்குறோம். அந்த அப்பெல்லாம் வந்து நம்ம இதுலயே நம்ம வந்து கழுவுவாங்க, பாப்பான். அப்பவே நமக்கு ஒரு கூச்சமா தான் இருக்கும். எனக்கெல்லாம் நமக்கும் நீங்களும் தான் பார்த்திருப்பீங்க, உங்க வீட்லயும் தான் கழுவி இருப்பாங்க.
ஆமா. ம். ஆமா, அந்த காலத்துல அப்படித்தான் தலையில வச்சுட்டு போவாங்க.
அப்பெல்லாம் நம்ம வீட்டுல எல்லாம் கழுவும் போது சத்தியமா சொல்றேங்க, நமக்கெல்லாம் ச்சே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
நம்ம அந்த மாதிரி தான் அவங்கள யோசித்தோம்.
ம்.
ஆனா அவன் போய் பாருங்க நம்மள சொல்றான், வெள்ளக்காரனுக்கு போய் கழுவு.
ம். என்ன இந்த கோயிலுக்கு என்னதான் தலைவர பிரச்சனை? இவங்க போன தடவை வந்து இப்ப நீங்கெல்லாம் போனீங்க, உங்களை வந்து அந்த மாதிரி ஒரு அசம்பாவித நிகழ்வு நடக்கிற மாதிரி அவங்க பண்ணலைன்னா இப்ப என்ன பிரச்சனை?
ஆமா. ம்.
யாரும் நம்ம யாரும் அது பெருசா ஒன்னும் இது பண்ணிருக்க மாட்டோம், போயிருக்க மாட்டாங்க.
இல்ல, இது போன டைம் போனோம்லங்க, ஏங்க அவன் வந்து குயிலிக்கும் அந்த 8-10 கிராமத்துக்கும் அந்த சிவகங்கைக்கும் அந்த சக்கிலிங்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஆமா, நம்ம அந்த ஊர் கூட போனோம்ல, ஆமா,
இப்ப பாசாங்கரை போனோமே, ஒரு வீடு, ஒரே ஒரு வீடு பாசாங்கரை குயிலி பிறந்த ஊர்ல இருக்கிறாங்களா?
இல்ல,
இன்னைக்கு வரைக்கும் இல்லைங்க. இவன் அந்த அவனுங்க ஒரு திட்டம் போட்டு வேலை பாக்குறானுங்க. அதை நம்ம போய் கெடுத்துட்டோமா, இதுதான் அவனுங்களுக்கு வந்து போறாம.
இல்ல, நான் இப்ப போன வருஷம் இந்த மத்ததெல்லாம் பார்த்தோம்னா குயிலி வந்து சக்கிலிச்சி சக்கிலிச்சின்னு சொல்லியிருந்தானுங்க. இப்ப என்ன சொல்றாங்க, அவர் சக்கிலிச்சியா சாம்பவரா இருந்தா கூட பரவாயில்ல, பறையரா இருந்தாலும் பரவாயில்ல, பிரிச்சு பேச வேணாம் அப்படின்னும் போது பார்ட்டி ஜகா வாங்குறதுனால அதுல ஏதோ இருக்குல்ல.
அப்ப நீ இவ்வளவு இத்தனை ஆண்டு காலம் அப்போ நான் கேக்குறேன், யாரோ ஒருத்தனை ரோட்ல போறவனை கூட்டு சம்பந்தமே இல்லாத நீ வந்து இவன் தான் குயிலி வாரிசுன்னு ஒரு அறக்கட்டளை உருவானதுக்கெல்லாம் தப்பு இல்லை. அதெல்லாம் போலி பத்திரம் தயார் பண்றதுதானே அதெல்லாம்.
உண்மைதான்.
அதெல்லாம் தப்பு தானேங்க. ஏங்க நம்ம வந்து அவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு ஒரு காலமும் நம்ம நினைச்சது இல்லை.
ஆமா,
நம்மளும் நினைச்சது இல்லை, நம்ம முன்னோர்கள் ரட்ட மேல இவங்க எல்லாம் இருந்தாங்களே, நம்ம முன்னோர்களும் நினைச்சது இல்லைங்க அவங்கள. அவங்கள நம்ம மனுஷனாதான் பார்த்தோம். அவன் தான் நம்மள விரோதியா பாக்குறான்.
ஏன் இப்படி பண்றான்னு தெரியல. எல்லாம்
பாருங்க, உங்களை டார்கெட் பாருங்க. நீங்க வந்து
பேசி வச்சுக்கிறாங்க தலைவர் யூடியூப்ல. நம்ம என்ன கேட்டோம், எப்பா தாய்மொழி தமிழ்னா நீ தான்பா தமிழன்னு சொன்னோம்.
ஆமா, அது என்ன பொது தானே. உன் தாய்மொழி வேற, அப்ப நீ தமிழன் இல்லைன்னு உன் மொழி தான் காட்டி கொடுக்குது. அது அப்போ அது என்ன, அப்போ வந்து பறையன் ஏங்க நான் ஒரு விஷயம், நீங்க தப்பா எது வேணாலும் நினைச்சிட்டு போங்க. பறையன் வந்து கந்தசாமியை கும்பிட்டு இருக்கும்போது வீரனா இருந்தான். கச்சாமின்னு போனா கண்டவன் நம்மளை ஏச்சி மிதிக்கிறான். ஆமாங்க, கந்தசாமின்னா அவன் வேலு வச்சிருந்தான், குத்துவான், எல்லாம் செய்வான். ஏங்க இத்தனை ஆண்டு காலம் நம்ம எவ்வளவு படையெடுப்பை பார்த்திருப்போம், இன்னைக்கு வரைக்கும் வீரனா தானே இருக்கிறான். என்னைக்கு வந்து இந்த கச்சாமின்னு சொன்னானுங்களோ முடிஞ்சு போச்சு.
ஆனா தலைவர், எனக்கு இப்பதான் ஒரு நம்பிக்கை வந்து, அதாவது உங்கள் வரலாறு உங்களை இழுத்து கொண்டு போய் நிறுத்திடுன்றாங்கல்ல, கரெக்டா பாருங்க, பறையர்லாம் சேர்ந்து போய் வரலாறை புடுங்கிட்டோம். ஏய் எங்க வரலாறு கொடுத்துட்டு போயா.
அம்மா அது பாருங்க, அவனுங்க தாங்க முடியல. ஏன்னா நம்ம வீடுங்க, ஏங்க ஒரு இடம் நீங்க ஒரு இடம் வாங்கி போட்டு வச்சுக்கிறீங்க, நீங்க அதை டெய்லியுமா போய் பாப்பீங்க?
ஆமா, பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஆமா, நம்ம இடம்.
நம்ம இடம் எவன் போறான், நீ அதுல எவனாவது ஒரு போர்டு வைக்கிறான், கொட்டா கட்டுறான்னா தானே போவோம்.
ஆமா,
அதே தானேங்க குயிலி விஷயத்திலயும். இவ்வளவு நாள் நாங்க போல வரலான்னா எங்க வரலாறு போறோம் வரோம் திருடுவானா நமக்கு தெரியும்.
ஆமா,
இவன் திருடுறான், அதனால நம்ம தட்டி கேக்குறோம். டேய் இது எங்க இடம்டா, இது எங்க ஆத்தாடா, இது சாம்பை வீடா, நீ பாசாங்கரையில போய் பாரா, என்ன ரெக்கார்டரா இருக்கு, ஒண்ணுமே இல்லடா.
இல்ல இவங்களுக்கு இந்த Basic knowledge கூட இருக்காது. வீட்டுல நம்ம வேற வழி பேசுறோம், வெளியில தமிழ் பேசுறோம். நம்ம போய் நம்ம தான் தமிழர், நீங்களாம் வந்தேறின்னு நம்ம சொல்றோமே, இதை வந்து எப்படா ஊர் உலகம் நம்புன்ற ஒரு Basic knowledge கூட இருக்காது.
ம். ம். <coughs> இல்ல, அதுக்கு நம்ம ஆளுங்களும் காரணங்க. நம்ம இந்த பெயர் மாற்றம்னு சொல்லி தமிழ் பேர் வைப்போம்னு சொன்னானுங்க பாருங்க, அது கூட தப்பு தான்.
ம். ம்.
சுப்பாராவு அதியமான் ஆயிட்டான், மகேஷ் என்னவோ பேரு வள்ளுவர் ஆயிட்டான், என்னென்னவோ பேர்ல இருக்கிறானுங்க.
ம். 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 திருவள்ளுவர். ஆ.
ஏங்க அருமையான தமிழ் பேரா வச்சுக்கிறான்.
ஆ. கரெக்டு தான்.
நம்ம ஆளுங்க ஆதி திராவிடன்னு கட்சி வைக்கிறான், அவன் வந்து ஆதி தமிழர்னு கட்சி வைக்கிறாங்க.
ம். இல்ல நிறைய பேர் சொன்னாங்க தலைவர். எங்க அந்த சென்னையில கூட வினோத்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர், ஆமா, அவர் கூட எங்கன்னா போய் நிகழ்ச்சியில கலந்தோம்னா, நோ ஏன்னா செக்கிலி பதில் போய் வருஷம் வருஷம் நிக்கிறேன்றாங்க.
ஆமா, நம்ம தோழரு. ம்.
ஏன்பா அவர் பறையர்ப்பா, அவரு பறையரா, நீ நல்லா செக் பண்ண அவரு.
<laughs> ஏங்க எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா எனக்கு ரொம்ப கிட்ட எவ்வளோ வருஷத்துக்கு முன்ன தெரியும் எனக்கு.
ஆ. ஆ.
எனக்கு தெரிஞ்சு அவர் பொன்னேரி தோழர் அவர் தான் முதல்ல அந்த பேர் வச்சிருந்தாருங்க.
ஆ. ஆமாங்க, அவர் ஆதி தமிழர் பேரவைன்னு வச்சிருக்காருல்ல. ஆ.
அத பாருங்க, இவனுங்க திருடி களவாண்டி இவனுங்க எங்க எதை தொடங்கினாலும் ஆதி தமிழர் ஆதி தமிழர்ன்றான், நாகர் நாங்க தான்ன்றான்.
ஆ. ஆ. இல்ல அது ஒரு வரலாற்று தேவை இருக்கிறதாவே நான் நினைக்கிறேன் தலைவரே. அந்த பேர் வந்து நமக்கு உண்டான பேரு.
எது? ம். ம்.
அந்த பேரையும் நம்ம புடுங்கி எடுக்கணும் பொழுது.
ஆமாங்க.
ம்.
இப்ப இவனுங்க பண்ணது இவ்வளவு நாள் நம்ம பாதுகாத்தோம்.
ம்.
ஆனா இவனுங்களை பாருங்க, எவ்வளவு எவ்வளவு மாதிரி நடிச்சிருந்திருக்கானுங்க இவனுங்க.
ம். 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 ம்.
நம்ம ஆளுங்கிட்ட கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு இந்த சுப்பாராவெல்லாம் அப்போ இப்பதானே வேற பேரு.
ம். ஆ, ஆ.
அப்பெல்லாம் நம்ம சென்னைக்கு அங்க இங்க கூட்டத்துக்கு வரும்போது நம்ம எல்லாம் எவ்வளவு பாவம் பார்ப்போம்.
ஆ, ஆ. ம். ம். ம்.
உதடெல்லாம் காஞ்சி போய் ஒரு மாதிரி வரும்.
ஆமா. ஆ.
சரி விடுங்க அப்படி நம்ம நினைப்போம்ல.
ம். ம்.
எல்லாம் நம்மளை கேட்பாங்க. அப்ப கூட உங்களையும் கேட்டிருப்பாங்க, ஏங்க எதனா பேசாதீங்க, நம்ம ஆளுங்க ஏதோ நம்ம அரவணைப்புல இருக்கிறாங்க அப்படி.
ம். ஆமா.
நம்ம இப்படி நினைச்சா இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா தமிழனை வந்து எதிராக காட்டுறது.
ம். ம். ம்.
இப்ப வன்னியர் தேவரெல்லாம் பறையனுக்கு எதிரானவன் மாதிரியும், இந்த நாயுடு ரெட்டி இந்த மாதிரி பிறமொழிக்காரர்களை வந்து
ம். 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 ம்.
நமக்கு ஆதரவானவங்க மாதிரி காட்டிடுறது.
ம். ம்.
தமிழங்கிட்ட மோத விட்டுட்டே இருக்கணும் எப்பயுமே.
ம்.
நீ தமிழன்னா ஒண்ணும் சேரக்கூடாது. நீங்க அங்க குயிலிக்கிட்ட வந்து தமிழால் ஒன்றிணைவோம்னு சொல்லிட்டீங்களா, அதுதான் அவனுங்களுக்கு பிடிக்கல.
ம். ஆமா. ஆ. இல்ல தலைவர், நீங்க 1000 தான் சொல்லுங்க.
புரியுது. ஆனா இவன் மட்டும் தெலுங்குல ஒண்ணு இணைவான்.
நீங்க 1000 தான் சொல்லுங்க தலைவரே. ஏன் நம்ம பெரிய பெரிய தெலுங்கு சாதிங்களை பார்த்து வேலை செஞ்சிருந்தோம்.
<laughs>
இவங்கிட்ட போய் பார்த்தா முட்டை வச்சு இது ஐயோ கேவலமா இருக்குது.
ஆனா சொன்னா பாருங்க, வெள்ளைக்காரனுக்கு கக்கூஸ் கழுவணும் சிரிக்கிறதா இல்ல என்ன பண்றதுன்னு.
<laughs> கக்கூஸ் கழுவுனன்னு சொன்னா கூட பரவாயில்ல, பறையெல்லாம் பீய தான் தின்னுதான் கொஞ்ச நாள்னு சொன்னா கூட நம்ம ஆளுங்க பல பேர் வந்து விடுப்பா அது ஒரு பெரிய விஷயமாப்பா அப்படின்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். ம்.
அதாவது என்றைக்கு பறையர்கள் வந்து ஏய் எப்பா நாங்கெல்லாம் தனி, அப்புறம் பார்த்துப்போம், எல்லாம் ஒன்னா நிக்கலாம், ஆனாலும் நாங்க தனித்தனி தனி தனி தான்ப்பா அப்படின்னு சொன்னதான் தலைவர் இவங்க எல்லாம் அடங்குவாங்க.
ஆனா ம் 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 ம்
ஏன்னா 3 கேட்டவன்.
பாருங்க ஏங்க, இங்க இப்ப நம்ம எல்லாம் அந்த இப்ப அவன் சொன்ன இன்னொன்னு கருத்தும் சொல்லியிருக்கான்.
ம் ம்
அவன் எப்படி சொல்லியிருக்கான் பாத்தீங்க, டீ பன் பாலுக்காக மதம் மாறிட்டான்னு சொல்றான்.
ம் ம்.
நாங்க அந்த அளவுக்கு சோத்துக்கு வழி இல்லாதவங்க இருந்துரும். நம்ம எந்த ஊரு விட்டுங்க பழைக்க வந்துக்கிறோம்?
அப்போ இவன் அப்ப மத்தவங்கள பார்த்து இவன் RSSங்கிறான்.
ஆமா, சோத்துக்கு மதம் மாறிட்டான்றான், பாலுக்கும் பிரெட்டுக்கும்.
அப்புறம் என்னமோ சொல்றான், அதே இந்த வேற ஒண்ணு சொல்லியிருந்தானே, ஏதோ திருமாவளவன் சொல்ற மாதிரி பறையர்னா கலக குறியீடு இல்லையா, காட்டி கொடுத்த பொருளுக்கான குறியீடா அது.
ம்.
யோ, நாங்க எங்கேயா காட்டி கொடுத்தோம்?
ஏங்க அவனுங்க என்னெல்லாம் செய்யறானுங்களோ அதுல இருந்தானே வார்த்தை வரும்.
இல்ல இவனு இல்ல கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்கணும்ல இப்ப.
ஏங்க அவன் ஒரு படிச்ச பையன் வக்கீலுன்றாரு இல்ல, ஒரு மரியாதை தானே நமக்கும் ஒரு மரியாதை தான் பேசணும்னு தோணுது.
இன்னமும்
ஒரு என்ன சொல்றீங்க,
கருவம்.
ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு தானே போடுறாரு அவரு.
அப்ப இவரே இப்படின்னா ஒன்னும் படிக்காம இருக்கிறவன் என்ன பண்ணுவான்?
ம்.
பி எடுத்திருந்தா கையில அள்ளின்னு தான் வருவான் பொழுது.
ஆமா ஆமா,
ஐயோ இதெல்லாம் விடுங்கய்யா, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னா நம்ம போராடுறோம் இவங்களுக்கு சேர்த்து.
இவனுக்கு தாங்க நம்ம சேர்த்தாங்க. ஏங்க நான் உண்மையிலேங்க வட மாவட்டத்துல
ம் ம்
நம்ம எவ்வளவு பேர் நம்ம தலைவர்கள் அவங்க எல்லாம் எவ்வளவு அரவணைச்சு கூட்டு போறாங்க. கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இருக்குது பாத்தீங்களா அந்த உங்களுக்கு?
ஆமா. இந்த வைபாலாங்க எத்தனை அருந்ததியரை வாழ வச்சிருப்பார் தெரியுமா தலைவர்.
இல்ல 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 அவர் வைபாலாமா எல்லாரும் தாங்க.
வைபாலா. ம். இல்ல நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு சொல்றேன்.
இப்ப விசிகா தலைவர் அவர் திருமாவளவனை திட்டுறான்.
ம் ம்.
அவன் திட்டுறான், அந்த வக்கீல திட்டுறான்.
ஆமா. ம்.
அவன் எவ்வளவு பேருக்கு எல்லாம் அவர் பண்ணியிருப்பாரு. அவன் கட்சியில பொறுப்பு கொடுத்து அதை கொடுத்து ஏதாவது பண்ணியிருப்பாரு.
அவரு ஆமா, அருந்ததியர் கூட ஒண்ணு மண்ணா இருக்கிறவர் தானே அவரு.
அப்படி இருக்காரு. அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பறையனை விட்டு சக்கிலிங்க தாங்க வக்காலத்து வாங்கிட்டு பேசுறாரு.
ம்.
புரியுதுங்களா? அவருக்கு தான் பேசுறாரு.
இல்ல தொடர்ந்து, ஆமா தொடர்ந்து இவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆனா அவரையும் சேர்த்து இல்ல திட்டுறான் அவன்.
இப்ப இந்த பாண்டிச்சேரியில ஒரு பிரச்சனை இல்லை தெரியுமா, கடலூர் எஸ்சி வந்து பாண்டிச்சேரிக்கு வேலை கிடையாதுன்னு.
ஆமா
பல மாநிலங்கள்ல வந்து அந்த ஊர்க்காரனுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் இருக்கு.
ஏங்க ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவன் கரெக்டா தெளிவா சொல்லிட்டாரு, எல்லாமே அந்த ஊருக்காரங்களுக்கு போகதான்.
ஆ ஆ
அது போக கூட இல்லை, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாதான்.
ஆ. ஓஹோ.
அதுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் இங்க கிடையாது, சலுகை கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ.
வாழலாம், இருக்கலாம், பிழைக்கலாம், போயிடலாம்.
ம். ஓ ஓஹோ.
அப்படித்தான் இங்க வந்து பிற மொழிக்காரர்களை வந்து நீங்க சொத்து வாங்க விடுறதே தப்பு.
ம். தப்பு.
மண்ணை வாங்க விடக்கூடாது. நீங்க எந்த உரிமையானாலும் விடலாம்.
இல்லைங்க, இவங்க ஏங்க இவங்க ஏதோ அடிப்படை ஜனங்கன்னு பார்த்தங்க. ஒரு 3% கேட்டா அன்னைக்கு எது பிரச்சனை பண்ணியிருந்தா இன்னைக்கு 6 கேட்பானா?
ஆமாங்க, அது அந்த சுப்பாராவை கேட்டா பாருங்க, பறையனுங்க அபகரிச்சுட்டு போயிட்டாங்களா?
5 எம்எல்ஏ புடிங்க போட்டாங்களா அவன்?
என்னதுங்க அது அபகரிச்சுட்டு போயிட்டான்றாங்க சுப்பாராவை.
இவன் சும்மா எங்கன்னா ஒரு மாவட்டத்துல 2 மாவட்டத்துல இருந்துங்கன்னு 5 எம்எல்ஏ அப்ப திருட்டாங்களாம். பல்லனும் பறையனும்.
அதான் இல்ல, பல்லரை கூட விட்டுட்டான் முதல்ல. பறையர் எங்கடான்னு பார்த்தா பறையனுங்க அபகரிச்சுட்டு போயிட்டான்.
தலைவர் அவரு பல்லர்கிட்ட பேசினாலும் உதைப்பானுங்க தலைவரே. பறையர்கள் வந்து தாய் சாட்சி
அடிப்பான். பறையர் வந்து மனுஷனா வாழ்வான்,
ஒரு மனசாட்சியா பாத்துக்கின்னு அப்படி போறாங்கன்றதாலதான் ரொம்ப அசிங்கமா பேசி வச்சுக்கிறானோ.
ஆமா போயிட்டு போறாங்கன்னு விடுவானுங்க.
ஐயோ ஏங்க கொஞ்சம் போல அசிங்கமா பேசுறேன் நானே அதை கேட்கும் போது ஐயோ காதை சுடிக்கிறதா இருக்குது.
இதெல்லாம் நல்லது இல்ல.
ஏன் தான் இப்படி நாகரிகம் இல்லாம நடந்துக்கிறானோ தெரியல.
இல்ல இல்ல, இது இது நீங்க இது இவனுங்க பண்றது, நீங்க அரவணைக்கிறவங்களை பகிச்சு என்ன நினைச்சுக்கிட்டாங்க.
ம் ம்
கருணாநிதி 3% கொடுத்தோடனே கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருது, நம்ம ஆளுங்கெல்லாம் நல்லா தெளிவாயிட்டாங்க, இனிமே பறையனை மோதி பார்க்கணும்னு அவன் யோசிக்கிறான்.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? போட்டு பார்க்கணும்னு பாக்குறான்.
பறையனை மோதுறது தமிழ் சாதியை மோதுறதா அர்த்தம்.
அது அவங்களுக்கு பறையனை பகைச்சுக்கிட்டவன்
இது இது என்னது இது? ஏன்னா
ரொம்ப மட்டங்க இது. இப்ப அந்த பையன் அந்த வக்கீல் என்றாலே அப்படி அப்படி பண்ணக்கூடாதுங்க, அப்படி எழுதியிருக்க கூடாது.
என்னவோ இவனுங்க அததான் இவனுங்க புத்தி இப்படித்தானா என்னன்னு தெரியல.
அதான் போய் நம்மள போய் அழுறான்றான் பாருங்க.
எனக்கு என்னடா இல்ல இல்ல இவ எது வேணாலும் சொல்றது கருத்து சுதந்திரம் ஜனநாயக நாட்டுல நம்ம ஏத்துக்கிறான்.
ம் ம்
பறையனை ஏதாவது திட்டுங்க, அதுக்குன்னு போய் நாங்க கக்கூஸ் கழுவணும் பீ அலணும்ன்றீங்களா? டேய் புத்திய முதல்ல பாத்துக்கிறான் தான் நம்ம சொல்லலாம். யாருன்னு தெரியல, நம்பர் இல்ல. இல்ல
நம்பரு புடிங்களா? நம்பர் போய்
ஏம்பா ஏம்பா இந்த மாதிரி பேசுற, அசிங்கமா பேசுறப்பா, 4 பேர் நம்மள என்னப்பா சொல்லுவான்?
ஏம்பா நீ என்ன ஒன்னாலும் திட்டுப்பா, நீ என்ன ஒன்னாலும் திட்டுப்பா, நேருக்கு நேரா. உன் வேலையை அது வந்து எங்க தலையில கட்டிட்டாருப்பா, உன் தொழில் அது.
இல்ல இவனையே நம்ம பீ அள்ளக்கூடாதுன்றோம், இவன் பீல இருந்து திறக்கிறான் பாருங்க.
ஆமாங்க, தாங்க மனுஷன் பிய மனுஷ மனத்தை மனச அள்ளக்கூடாது அப்படின்னு உண்மையிலேயே நமக்கு வருத்தமா தானே இருந்துச்சு. இப்ப என்ன இருக்குது? ஆனா அவன் பாருங்க எவ்வளவு கொச்சப்படுத்துறான் பாருங்க. இஷ்டம் வக்கீலு, அவர் வக்கீலு.
என்னவோ அவனுங்க தலைவர்கள் அரசியல் பண்றதுக்கு இல்ல, அவனுங்க தலைவர்கள் அரசியல் பண்றதுக்கு அந்த ஜனங்களை இன்னும் கீழாக்கினே போறானு.
இல்லைங்க, ஏதோ இந்த 3% ஏதோ வேலைகளை வாங்கிட்டு வராங்க.
ம்
அந்த சமுதாயம் எப்படியோ முன்னேறுது.
ம் ம்
உண்மையிலேயே நமக்கு பெருமை தான்.
ம்
நமக்கு போறாம பிடிச்சிருந்தா 3% ஏண்டா மொத்தமே 24 லட்சம் பேர் தான் இருக்கிறீங்க 2011 கணக்குப்படி.
ம் ம் ம்
உனக்கு இது கொடுத்ததே கருணாநிதி இவ்வளவு கொடுத்ததே தப்பு.
ம்
நீங்க கொடுத்ததே உனக்கு 2% தான் தரணும் முறைப்படி.
ம்
ஏன்னா அவங்க பல்லர்கள் வந்து 27, இது ஒரு 24ன்னு பாத்தீங்கன்னா கூட 2 தான் வரணும் முறையா.
ம் ம்.
உனக்கு 3 கொடுத்ததே தப்பு. நம்ம அதை நம்ம என்னைக்காவது கேட்டோமா?
என்ன இது நம்ம தாத்தன் நம்ம அப்பெல்லாம் போராடி இடஒதுக்கீடை வாங்கினா சிரிக்கு
இல்ல, நாம இப்பயும் விட்டு கொடுக்குறோம் தானேங்க. நம்ம அது கொடுத்தது தப்புன்னு நம்ம கேட்கவே இல்லையா?
இல்ல சொல்றேன் நான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா என்னத்தை இவங்களை யாரு வந்து திருத்த போறான்னு தெரியல.
தெரியல. அது ஒரு நாளைக்கு இவங்க சொல்றாங்கல்ல, அது வரலாறும் காலம் பதில் சொல்லும்ல.
எப்படிதான் இந்த யூடியூப்ல இப்படி அசிங்க அசிங்கமா பதிவிறக்கம் செஞ்சு போறான்னு ஒண்ணும் தெரியல. என்னவோ
அது பாத்துக்கலாம் கூட. அவங்க என்னங்க காதும் கூசுது.
காது கூசுது.
ஆனா ஒண்ணு, இந்த பறையனை வந்து வந்து கக்கூஸ் அள்ளணும்னு சொல்றாங்க. எத்தனை பறையனுக்கு வீரம் வருதுன்னு பாத்துருவோம்.
இல்ல இல்ல, இப்ப குயிலியில பிரச்சனை பண்ணி எல்லா பறையர் தலைவர்களையும் ஒன்னா சேர்த்துட்டாங்க.
ஆமா,
குயிலி நிலவிடத்துக்கு. இப்ப 3 போய் 6 கேட்டு 3க்கு வேட்டு வைக்க போறானுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இந்த தலைவருக்கு தான் அவனுங்க அந்த மக்களுடைய நலனை கெடுக்கிறானுங்க.
நாளைக்கு எல்லா பறையர் தலைவரும் கூடி, நீங்க எப்படியா வந்து தனி ஒதுக்கீடு கொடுத்தீங்க அப்படி இப்படின்னு பேசுற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப இந்த குயிலி மாற்றம் இல்லைங்க, உண்மையிலே இன்னும் நிறைய வரலாறு இருக்குது. நம்ம எல்லாம் விட்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரியாதா யாரு வீரன் யாரு சூரன் கதையெல்லாம்? அந்த கதையெல்லாம் நமக்கு இப்போ சொல்ல வேண்டாம்னு இருக்கு. சரி, ஏதோ அங்க வாழ்ந்துட்டு போட்டோம், ஏதோ எடுத்துட்டு போட்டோம், நம்மளும் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது காலம் வந்து இவனுங்க வாயாலே தவளை தன் வாயால் கெடும்ன்றான்ல, அந்த மாதிரி இவனுங்க கெட்டு போறதுக்கு பாவம் இல்ல, அந்த அப்பாவி மக்கள் பலியாயிடுவாங்க போல.
என்னவோ காலம் தான் இதுக்கு வந்து ஒரு பதில சொல்லணும் இவங்களுக்கு.
ஆமா, இந்த தலைவர்கள் பண்ற தவறுல அந்த அப்பாவி சக்கிலியர்கள் பாதிக்கப்படுவாங்க போல இருக்கு.
என்ன
சரி, ரைட், ஓகே, மகிழ்ச்சி, வாழ்க.
பாப்போம் தலைவரே. சரிங்க,